வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன்.
பொங்கல் திருநாளை பொருள்பட கொண்டாடுவோம். சன்ஷைன் எஜுகேஷனல் குழுமத்தின் நிறுவனர் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஷாம் பிரசாத் பொங்கல் வாழ்த்து. தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் திருநாளை தமிழர்கள் அனைவரும் பொருள்பட கொண்டாட வேண்டும் என சன்ஷைன் எஜுகேஷனல் குழுமத்தின் நிறுவனர் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஷாம் பிரசாத் தமது பொங்கல் வாழ்த்து செய்திகள் கேட்டுக்கொண்டார். பொங்கல் என்பது தமிழர்களின் பாரம்பரிய தமிழர் திருநாள் விழாவாகும். இதனை ஏன் கொண்டாடுகிறோம் என்பதை அறிந்து கொண்டாடுவதால் அதன் சிறப்பு மேலும் மெருகூட்டப்படும் என்று குறிப்பிட்ட டாக்டர் ஷாம் பிரசாத் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். சன்ஷைன் கல்வி குழுமத்தின் தமிழர் திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் பொங்கும் பொங்கலை போல் இன்பம், செல்வம், நிம்மதி மற்றும் நல்ல உறவுகள் அமைந்திட எங்களது இனிப்பான வாழ்த்துக்கள். புதுமலரின் வாசமுடன் புன்னகைக்கும் நேசமுடன் புத்துணர்வு பொங்க வாழ்த்தி வரவேற்போம் தைமகளை. தித்திக்கும் திருநாள் இந்த இனிய திருநாளில் இறைவனை வணங்கி பொன், பொருள், செல்வம், மகிழ்ச்சி இவ்வனைத்தும் அரும்சுவை பொங்கலை போல உங்கள் வாழ்க்கையில் பொங்கிட எங்களது மனமார்ந்த பொங்கல் மற்றும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சன்ஷைன் எஜுகேஷனல் குரூப் சன்டியன் பெர்ஹாட் கல்வி குழும நிறுவனத்தின் சன்ஷைன் கிட்ஸ் பாலர் பள்ளிகள் ஏழாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டு முதல் ஆறு வயதிற்கு உட்பட்ட மாணவர்கள் தங்களை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த அனைத்துலக பாலர் பள்ளிகள் சீனர்கள், மலைக்காரர்கள் மற்றும் இந்தியர்கள் உள்ளிட்ட பல இன மாணவர்கள் இப்பள்ளியில் பயின்று சிறந்த மாணவர்களாக உருவாக்கப்பட்டுள்ளதால் நீங்கள் இன்றே சன்ஷைன் கிட்ஸ் பாலர் பள்ளியை நாடலாம். தொடர்புக்கு சுழியம் ஒன்று இரண்டு ஆறு சுழியம் ஐந்து இரண்டு எட்டு ஐந்து ஒன்பது அல்லது சுழியம் ஒன்று ஆறு இரண்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு ஒன்பது எட்டு.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.